அங்கே தேரிலே அந்த கொடிச்சீலை எடுத்து வர போகின்றது.
சிதம்பரத்துக்கு கொடிச்சீலை கொடுத்தவர்கள்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தின் மிக சிறப்பான ஒரு நாள் இன்றைய நாள் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடியேற்றத்துக்குரிய கொடிச்சீலையானது அன்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்று போட்டிருப்பேன். அந்த கொடிச்சீலை செய்வதற்குரிய காளாஞ்சி வந்து கொண்டே அந்த கொடிச்சீலை செய்பவர்களுடைய வீட்டில் வந்து கொடுத்துட்டு வர அந்த காணொலி வந்து போட்டிருப்பேன். அதே மாதிரி இன்றைய தினம் அங்கே கொடுக்கப்பட்ட அந்த காளாஞ்சி கொடிச்சீலை செய்யப்பட்டு இன்றைய தினம் அந்த கொடிச்சீலை ஆலயத்துக்கு எடுத்து வரப்படுகின்ற அந்த நிகழ்வு, அதாவது பார்த்தீங்கன்னா அங்கே தேரிலே அந்த கொடிச்சீலை எடுத்து வர போகின்றது. வீதியிலே வந்து தலையிலே சுமந்து கொண்டு வந்து அதை ஆலயத்திலே கொடுத்து பின்னர் அதை தேரிலே சுமந்து தேரிலே கொண்டு வந்து இன்றைக்கு நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே வந்து அதை கொடுக்க போகிறார்கள். அந்த வரலாற்று நிகழ்வு தொடர்பான காட்சிகளை தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாங்கள் பார்க்க போகிறோம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பரம்பரை பரம்பரையாக காலாதி காலமாக பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்குரிய கொடிச்சீலை செய்பவர்கள், அதாவது செங்குந்தர் மரபு என்று சொல்லப்படுகின்ற செங்குந்தர் மரபிலே வந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கொடிச்சீலை செய்து நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்கு வழங்குவார்கள். இவருக்கு பரம்பரை பரம்பரையாக இந்த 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 ஒரு வரப்பிரதாசம், அதாவது இந்த கொடுப்பனை வந்து இவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. பரம்பரை பரம்பரையாக நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திற்கு இவர்களாலேயே கொடிச்சீலை செய்யப்பட்டு கொடுக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா அவர்களோட வீட்டுக்கு முன்னே தான் நிற்கிறோம். அந்த கொடிச்சீலை பார்த்தீங்கன்னா அவர் தலையிலே சுமந்து கொண்டு அந்த செய்பவர், அதாவது அந்த கொடிச்சீலை வடிவமைத்தவர் தனது தலைகளிலே சுமந்து கொண்டு அந்த பழைய முதல் போட்ட நீங்கள் அந்த காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. முதல் ஒரு ஆலயத்தில் போய் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காளாஞ்சி கொடுக்கும் பொழுது, அதாவது வந்து பத்திரம் வைக்கும் பொழுது அந்த ஆலயத்திலே கொடுத்துட்டு வந்திருப்போம். அந்த ஆலயத்திற்கு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முருகனுடைய அந்த ஆலயத்திற்கு இந்த கொடிச்சியில வந்து எடுத்து செல்லப்படுகிற இவர் தலையில் சுமந்து இவருடைய வீட்டிலிருந்தே தலையில் சுமந்து அந்த ஆலயத்திற்கு எடுத்து செல்லப்படும். எடுத்து செல்லப்பட்டு அங்கே இருந்து தான் பார்த்தீங்கன்னா தேரிலே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்கு வந்து எடுத்து செல்ல போயிடும். இப்போ தொடர்ந்து இடம்பெற அந்த காட்சிகளை பார்ப்போம். இந்த வரலாற்று நிகழ்வுகளை பார்ப்போம். வரலாற்று நிகழ்வுகளும் கூடிய ஒரு பதிவாக தான் இந்த பதிவு இருக்கும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய உலகம் போற்றும் உலக தமிழர்கள் கொண்டாடும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவம் கொடியேற்றம் வந்து நாளைய தினம் 10 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட போகின்றது. அந்த கொடியேற்றத்துக்குரிய கொடிச்சீலை தான் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வந்து கையளிக்கப்பட இருக்கின்றது. செங்குந்தர் மரபினாலே வரப்பட்டவர்களால் செய்யப்பட்ட அந்த கொடிச்சீலையானது இன்றைய தினம் கொடுக்கிறதுக்கு இருக்கிறார்கள். இவர்களுக்கு வந்து நீண்ட பாரம்பரிய ஒரு வரலாறு ஒன்று இருக்கும். இவர்கள் இந்தியாவிலே இருக்கக்கூடிய சிதம்பரம் ஆலயத்திற்கு கூட இவர்கள் பார்த்தீங்கன்னா கொடிச்சீலைகளை செய்து வழங்கிய அந்த செங்குந்தர் மரபினர் தான் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்திற்கும் தங்களுடைய அந்த சேவையை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்திற்கு வந்து அந்த கொடிச்சீலை எடுத்து செல்லப்படுகின்றது.
இந்த ஆலயத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் வந்து காளாஞ்சி வழங்கிவிட்டு சென்றார்கள். இதே ஆலயத்தில் இருந்தால் இங்கே ஒரு தேர் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த தேரிலே காலாதி காலமாக அந்த தேரிலே தான் பார்த்தீங்கன்னா அந்த பூஜை வழிபாடுகள் தற்போது அந்த வேல் பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருகில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த தேர். அந்த தேரில் தான் பார்த்தீங்கன்னா அந்த கொடிச்சீலையை வைத்து வந்து நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்துக்கு எடுத்து செல்ல போகின்றார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த வீட்டிலேருந்து வெளிக்கிட்டவர்கள் இப்பொழுது ஆலயத்துக்கிட்ட வந்துட்டார்கள். இவர் ஆலயத்திலே சென்று அந்த கொடிச்சீலைகளை அங்கே கையளித்து தேரிலே அந்த கொடிச்சீலையை வைத்து அதன் பிறகு அங்கே பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா அந்த தேர் வந்து அந்த இடத்திலிருந்து நகரும்.
அழகாக, அற்புதமாக, பக்திபூர்வமாக சம்பிரதாய பூர்வமாக வேல் முருகன் வேலுக்கு வலம் வருகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு, நல்லை கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, நல்லை கந்தனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. பக்திபூர்வமாக நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய கொடியேற்ற திருவிழாவுக்கு மதியிலே கொடியேற்றம் நடைபெறப் போகிறது. கொடியேற்ற விழாவை காண்பதற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நல்லூரில் கூடுகின்ற காட்சி பக்திபூர்வமான சூழ்நிலையை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறது. மகோத்சவம் ஆரம்பமாகும் நாளைய தினத்திலே இருந்து, ஏன் இன்று கொடிச்சீலை எடுத்துச் செல்லுகின்ற தினத்திலே இருந்து எம்பெருமானுடைய ஆலயம் விழாக்கோலத்தோடு காட்சி அளிக்கிறது. வரலாற்று நாயகனாக இருப்பவன் நல்லூர் கந்தசாமி கோவில். அவன் ஈழத் தமிழர்களுடைய சைவ தமிழ் பண்பாட்டுக்கு அமைவாக ஆடைகளை அணிந்து அணிகலன்களை பூட்டி மாலைகளோடு வாருங்கள், நெல்லை கந்தனை வழிபாடு செய்வோம். இது சிவபூமி.
பூஜை வழிபாடுகள் எல்லாமே நிறைவு செய்து கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னா தேரை வந்து இழுத்து கொண்டு வருகிறார்கள். தேர் வந்து நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை நோக்கி செல்ல போகின்றது. வீதி வழியாக பார்த்தீங்கன்னா வீதிகள் எல்லாமே தண்ணீர் தெளிக்கப்பட்டு ஒரு என்னன்னு சொல்றது பக்திமயமாக பார்த்தீங்கன்னா இந்த தேர் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை சென்றடைய போகின்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சென்று நல்லூரான் வீதியை வலம் வந்து அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்லூர் கந்தசுவாமியினுடைய பிரதான குருக்களிடம் ஆலயத்தின் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கொடிச்சீலை வந்து உரியவரால் கொண்டே கையளிக்கப்படுகின்ற அந்த நிகழ்வு வந்து இடம்பெற போகின்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தன்னகத்தே பல வரலாற்று சிறப்புகளையும் தனித்துவத்தையும் கொண்ட ஒரு ஆலயமாக வந்து ஈழமணி திருநாட்டில் ஈழத்தில் இலங்கையில் வந்து விளங்கி கொண்டிருக்குது. உண்மையாகவே மற்ற ஆலயங்களை விட ஒரு சிறப்பானதும் ஒரு தனித்துவம் இந்த ஆலயமாக இருக்கிற இந்த ஆலயத்தில் இன்று வேற பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து 1 ரூபாய்க்கு நீங்கள் அர்ச்சனை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். 1 ரூபாய் வழங்கினால் உங்களுக்கு அந்த அர்ச்சனை சீட்டு தருவார்கள். அது நீங்கள் கையிலே வழங்க தேவையில்லை, அவர்கள் அந்த உண்டியலிலே போட வேண்டும். உண்டியலிலே நீங்கள் போடும்பொழுது உங்களுக்கு கையிலே உங்களுக்குரிய அந்த அர்ச்சனை சீட்டு கிடைக்கும். அன்று தொட்டு இன்று வரை பார்த்தீங்கன்னா அந்த பழமை மாறாது தனித்துவத்தை பேணக்கூடிய ஆலயமாக இருக்கு. இன்று கூட யார் வந்தாலும் அவர்களுக்கும் ஒரே மரியாதை, சம மரியாதை. அது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, வேறு நாடுகளுடைய பிரதமராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, நல்லூர் ஆலயத்தில் எல்லாரும் சமமாகத்தான் பார்க்கப்படுவார்கள். ஆண்கள் அனைவருமே மேலாடை இல்லாமல் தான் ஆலயத்துக்குள்ளே செல்ல வேண்டும். அதாவது சேட்டோ ஏதோ ஒன்றும் அணிய முடியாது. அதே மாதிரி பெண்களும் வந்து தலைவிரிகோரமாகவோ அல்லது உரிய முறையில் உரிய ஆடை அணிவித்து தான் உள்ளே செல்லணும். அப்படி செல்லாதவருக்கு வெளியாலே பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஆண்கள் வந்து காட்சட்டை அணிந்து கொண்டு வருபவர்களாக இருந்தால், இல்லாட்டி பெண்கள் வந்து சிறிய அளவிலான உடைகள் அணிந்து கொண்டு வருவர்களாக இருந்தால் அவர்களுக்குரிய ஆடை வந்து வெளியாலே ஆலயத்தின் வெளிவீதியிலே வெளியாலே வழங்கப்படும். அதற்கு பின்னர் தான் அவர்கள் உள்ளுக்கே செல்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தனி சிறப்பை கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய மகோற்சவம் நாளைய தினம் கொடியேற்றத்துடன் ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. நாளை காலை 10 மணி அளவிலே நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய கொடியேற்ற நிகழ்வு தொடர்ந்து 21 நாட்கள் நிகழ்வு வந்து மிகவும் சிறப்பாகவும் கோலாகலமாகவும் நடந்து கொண்டிருக்கும். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பல பிரதேசங்களிலும் இருந்தும், புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் கூட, நாட்டின் பல பிரதேசங்களில் இருந்தும் கூட, பல பல நாடுகளில் இருந்து கூட பார்த்தீங்கன்னா இந்த திருவிழாவை காண்பதற்கு வருவார்கள். Nallur murugan உடைய அந்த அழகை காண்பதற்கும் அவனை தரிசிப்பதற்கும் வருவார்கள். இந்த முறை வழமைக்கும் மாறாக அதிகமான மக்கள் வருவார்கள் என்று பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் புலம்பெயர் தேசங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக தற்பொழுது இலங்கையிலே இருப்பதனால் அவர்கள் வந்து இப்பொழுது நடைபெற ஆலயங்களில் கூட நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமாக புலம்பெயர் தேசத்து மக்கள் வந்து பங்கு பெற்றுக் கொள்கிறார்கள். அந்த வேளை இந்த முறை நல்லூர் ஆலயத்திலும் கூட அதிகளவான பக்தர்கள் இங்கே பங்கு பெற்றுவார்கள் என்று வந்து எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லூர் ஆலயத்திற்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா இந்த தேர் வந்து இழுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லூர் ஆலயத்திற்கு உள்ளே சென்று விழுவீதிய வலம் வந்து அந்த கொடிச்சீலையானது கையளிக்கப்படுகின்ற அந்த நிகழ்வு வந்து இடம்பெறும்.
சிறப்போடு எம்பெருமானுடைய ஆலயத்திலே நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய 2024ஆம் ஆண்டிலே வரலாற்று சிறப்போடு யாழ்ப்பாணத்திலே வேல்முருகன் ஆலயத்திலே இருந்து இந்த கொடிச்சீலை இன்று காலை மிகச் சிறப்பாக எடுத்து வருகின்ற அந்த நிகழ்ச்சி அழகாக நடைபெறுகிறது. இப்பொழுது அழகான திருத்தேரிலே செங்குந்த மரபினராலே கல்வியங்காட்டிலே வசிக்கிற பவுஷன் அவர்கள் அவர்களுடைய இல்லத்திலே இருந்து காலையிலே தாம்பாளத்திலே வைக்கப்பட்ட அந்த கொடிச்சீலையானது இப்பொழுது பருத்தித்துறை வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான அடியவர்கள் இணைந்து கொள்ளுகின்ற திருக்காட்சி அழகாக அமைகிறது. ஆமாம், வீதிகளிலே இருப்பவர்கள், வீட்டிலே இருப்பவர்கள் வாசலுக்கு வந்து வண்ணமயில் வாகனனுடைய கொடிச்சீலையை அவர்கள் சுமந்து வருகின்ற இந்த திருத்தேரிலே கொடிச்சீலை வைக்கப்பட்டு அடியவர்களுடைய திருக்கரங்களினாலே கொடிச்சீலை இப்பொழுது எடுத்து வரப்படுகிறது. சரியாக நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே 10 மணியளவிலே காலை பூஜைகள் இடம்பெற இருக்கிறது. அதற்கு முன்பதாக கொடிச்சீலை அங்கே எடுத்து செல்லுகின்ற மரபு அழகாக அமைந்து விடுகிறது. ஏராளமான அடியவர்கள் 2024ஆம் ஆண்டிலே வரலாற்று சிறப்போடு விளங்குகின்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய கொடியேற்ற பெருவிழா 9/8/2024 வெள்ளிக்கிழமையாகிய நாளைய தினம் மங்களகரமாக அதி அற்புதமாக நடைபெற இருக்கிறது. அந்த கொடியேற்ற பெருவிழாவிலே ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் இணைந்து கொள்ள இருக்கிறார்கள். அற்புதமாக இப்பொழுது மங்களவாத்திய கலைஞர்கள் சகிதமாக செங்குந்த மரபினர் கொடிச்சீலையை தேரிலே வைத்து நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு கொடுக்கிற ஒரு வரலாறு, ஒரு மரபு சிறப்பாக அமைகிறது. இந்த ஆண்டு மட்டுமல்ல,
எவ்வளவு காலம் பழமையானது? எவ்வளவு காலம் பழமையானது?
ஆமாம், இந்த கொடிச்சீலை சிதம்பரத்திலே கொடிச்சீலை கொடுத்தவர்கள் செங்குந்தர்கள். நீண்ட நெடுங்காலமாக வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் முதல் இந்த கொடிச்சீலையை செங்குந்த மரபினர் நல்லூர் கந்தசாமி ஆலயத்துக்கு கொடுக்கிற ஒரு மரபு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றும் ஏராளமான அடியவர்கள் இந்த வேல்முருகன் ஆலயத்திலே இருந்து இந்த கொடிச்சீலையை சுமந்து வருகிறார்கள். அழகாக நாளை காலை 9/8/2024 வெள்ளிக்கிழமை காலை 10 மணியளவில் துவயா ஆரோகணம் என்று சொல்லுகின்ற கொடியேற்ற பெருவிழா மிக அற்புதமாக அமைய இருக்கிறது. இப்பொழுது பருத்தித்துறை வீதிக்கு தேர் வந்து கொண்டிருக்கிறது. அழகான திருத்தேரிலே இந்த கொடிச்சீலை எடுத்து வரப்படுகிறது. ஆமாம், இப்பொழுது நாங்கள் வந்து கொண்டிருக்கிற இடம் யாழ்ப்பாணத்தை ஆண்ட தமிழ் மன்னன் சங்கிலியனுடைய தோப்புக்கு, சங்கிலியன் தோப்பு என்று சொல்லுகின்ற இடத்துக்கு கொடிச்சீலை அங்கே வலம் வருகிறது. ஆமாம், கம்பீரமாக யாழ்ப்பாணத்தை ஆண்ட தமிழ் மன்னன் சங்கிலியன் குதிரையிலே வாழேந்திய நிலையிலே மிக அழகாக காட்சி அளிக்கிறான். அந்த சங்கிலியனுடைய அந்த தோப்பு யமுனா ஏரி என்று சொல்லுகின்ற ஒரு காலத்திலே அரசர்களும் அரசிகளும் நீராடுவதற்காக வெட்டப்பட்ட அந்த குளத்தருகே யமுனா ஏரி திசையிலே பருத்தித்துறை வீதியிலே இந்த கொடிச்சீலை எடுத்து வரப்படுகின்ற திருக்காட்சி அழகாக அமைந்து விடுகிறது.
வேற கோயில்ல இப்படி இல்லை, இங்க மட்டும் ஏன்?
ஆமாம், இவர்கள் இந்த கொடிச்சீலை எடுத்து வருகின்ற மரபு மிக அழகாக சிதம்பரத்துக்கு கொடிச்சீலை கொடுத்தவர்கள். அது மட்டுமல்ல, பல ஆலயங்களுக்கு வரலாற்று பிரசித்தி பெற்ற திருக்கேதீஸ்வரம், எங்களுடைய பஞ்ச ஈஸ்வரங்களிலே ஒன்றாக விளங்குகின்ற திருக்கேதீஸ்வரத்துக்கு கொடிச்சீலை கொடுத்தவர்கள் செங்குந்தர்கள். ஆகவே அந்த இவர்கள் செங்குந்தர்கள் என்று சொன்னால் கையிலே ஈட்டிய வைத்திருப்பார்கள். இவர்களுடைய பிரதானமான தொழில் நெசவு. நெசவு வேலை செய்துதான் இந்த கொடிச்சீலையை அந்த காலத்திலே, வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்திலே ஆலயங்களுக்கு வழங்கினார்கள். ஆகவே உலகத்திலே செங்குந்தர்கள் தான் ஆலயத்துக்கு கொடிச்சீலை கொடுப்பவர்கள். இதை நாங்கள் வரலாற்று பதிவாக நாங்கள் எண்ணுகிறோம் அல்லவா? இத்தகு மகத்துவமான வழிபாடு இன்று அழகாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஆமாம், இப்பொழுது சங்கிலியன் தோப்பை கடந்து நல்லூர் கந்தசாமி ஆலயத்தை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. வரலாற்று நிகழ்வை உலகம் முழுவதும் எங்களுடைய தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறது. எல்லோரும் இந்த தரிசனத்திலே இணைந்து கொண்டிருக்கின்ற அந்த அழகான காட்சி, அற்புதமான தரிசனம் அமைந்து விடுகிறது. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
கொடிச்சீலையை உள்ளே கொண்டு செல்வதற்கான அனுமதி, அதாவது பார்த்தீங்கன்னா வாயில் கதவு தற்பொழுது திறக்கப்படுகின்றது. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோற்சவத்திற்காக அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாயில் கதவு திறக்கப்பட்டு தேரானது உள்ளே செல்லுகின்றது. உள்ளே சென்று வெளிவீதி தற்பொழுது வலம் வந்துதான் பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு அந்த தேரினை அந்த கொடிச்சீலையை செய்தவர் வந்து அந்த கொடிச்சீலையை தனது தலையிலே சுமந்து சென்று ஆலயத்தின் உள்ளே ஆலயத்தின் உள்வீதியை வலம் வந்து அதற்கு பிறகு ஆலயத்தினுடைய பிரதான குருக்களிடம் அதனை வந்து கையளிக்கின்ற அந்த நிகழ்வு தொடர்ந்து இடம்பெறும். நல்லூரானுடைய கொடிச்சீலையை சுமந்து வந்த அந்த தேரானது நல்லூரான் வாயிலே, அதாவது நல்லூரான் உட்செல்லக்கூடிய அந்த பிரதான வாயிலிலே கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு கொடிச்சீலை தற்பொழுது உரியவரின் தலையிலே வைக்கப்படுகின்றது. அவர் அந்த தலையிலே சுமந்து தன்னுடைய அந்த சிரசிலே சுமந்து ஆலயத்திற்குள்ளே எடுத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சி, அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் உள்ளே இடம்பெற அந்த காட்சிகள் வந்து காணொலியாக்கப்படாது. நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்த ஆலயத்தின் உட்பகுதியில் தொலைபேசி பாவிப்பது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு இலத்திரனியல் சாதனமோ ஆலயத்தின் உட்பகுதியிலே பாவித்தல் வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. தற்பொழுது நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த கொடிச்சீலை வந்து உள்ளூர் கொண்டு செல்லப்படுகின்றது. தொடர்ந்து அது பிரதான பூசகரிடம் இங்கே கையளிக்கப்பட்டு பிரதான குருக்களிடம் கொடுக்கப்பட்டு நாளைய தினம் கொடியேற்றுவதற்குரிய அந்த பூஜை நிகழ்வு வந்து இடம்பெறும். காணொலி நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய ஒரு வரலாற்று நிகழ்வை இந்த காணொலியோட உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.